தைரியமும் வளர்ச்சியும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசிக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது குறிப்பாக மே மாதம். ஏன்னா ரெண்டு முக்கிய பயிற்சி நடக்க போகுது. குரு பயிற்சி ஒன்று மற்றும் ராகு கேது. சரி, கேது பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ தான் உள்ள என்ட்ரி கொடுக்குறார். அந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்து 10இல் குரு பதவி நாசம், அங்கே 11ஆம் இடத்துக்கு குரு வரார். அப்போ அஷ்டம சனியை சமாளிக்க ரெண்டு பேர்த்துக்கு சப்போர்ட்டு கூப்பிட்டுக்கிட்டோம். அந்த சப்போர்ட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அது ப்ளஸ் மைனஸ் எல்லாமே கலந்து எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். இப்போ இருக்கிற ப்ளஸ்ஸை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸை தெரிஞ்சாலே தைரியம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும், அதை நோக்கி பயணிக்க போயிடுவோம். ரைட், பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த சேனலை புதுசாக பார்க்க நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் இந்த முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு ஒரே அது கல்வி கற்கும் யோகம் உண்டு. எந்த வயசாக இருந்தாலுங்க படிக்கிற யோகம் உண்டு, இடமாற்றம் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி இருக்குது. இப்போ ஒரு 60 வயது, புரிதலுக்காக 60 வயசு இருக்கான்னு வச்சுங்களேன். இந்த நேரத்தில் தான் ஒரு புக்கை தூக்கிட்டு ஜோசியம் படிக்கிறேன், ஆன்மீகத்தை படிக்கிறேன்னு போயிட்டுருப்பாங்க. இது சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம், அதுக்காக நானே பாதி ஜோசிய புக்கெலாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நாங்கள். அந்த மாதிரி ஏதோ ஒன்று கற்றுக்க வேண்டிய காலகட்டம் அது உங்களுக்கு. இல்லை எதுவுமே பண்ண மாட்டேன், ரிலாக்ஸாக தான் இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி வேலை செஞ்சிடும். அப்போ கற்றுக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. இளமை வயதில் இருந்தால் கூட இதே ஒரு மேனேஜராக இருக்காங்கன்னா சைடில் ஒரு கோர்சஸ் படிச்சுக்கிற மாதிரி வந்துடும். ரைட்டு. முதல்ல உங்கள் ராசிக்கு திருமண யோகம் வந்திருக்குங்க. அதிக வரன்கள் வருகிற காலகட்டம் இதுதான். குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. சந்திரனுக்கு 7இல் குரு பார்வை வந்து அங்கே ராகு பகவான் இருக்கும்போது வரன்களை அள்ளி கொண்டு வருவார். நிறைய வரன்கள் வரும். அப்போ ராசியில் கேது இருக்கே, அதுதான் நெருக்கடி. அங்கே அதை பற்றியும் பேசுவோம். பொதுவாக 7ஆம் இடத்துல ராகு பகவான், ராகு கேது தோஷம் இருக்கிற மாதிரி கன்சல்ட் பண்ணிவிட்டு ராகு கேது பரிகாரம் ஒன்று பண்ணிக்கிறது பெட்டர். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக பண்ணிக்கலாம். ரைட். இப்போ திருமண வரன் வரும். ஆல்ரெடி நிறைய வரன்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிருப்பீங்க இல்லையா? ஆல்ரெடி பார்த்து அதே வரன் திருப்பி வரும். அதே வரன் திருப்பி நல்லபடியாக வருகிற கால சூழ்நிலை உண்டு. அந்த வரன் நல்லபடியாக இருக்கும். அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இதை காட்டுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதே வரனில் ஒரு சில வரன் அப்போ பார்த்து உங்களுக்கு ஓகே அவங்களுக்கு இல்லைன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லி நீங்கள் ஹோல்டில் போட்டிருப்பீங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடந்து நடக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் எந்த பரிகாரம் பண்ணாலும் பழிக்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. அதை பாருங்கள். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம். வேலையில் பார்த்திங்கன்னா வேலை ஃபஸ்ட்டு உண்டு, அது சொல்லிடுவோம். வேலை உண்டு, ஆயுள் விருத்தி உண்டு, ரெண்டுமே முக்கியமான விஷயங்கள். இந்த அஷ்டமச்சனிக்கு நிறைய பேர் வேலை இருக்குமா வேலை போயிருமான்னு, வேலையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு பதிலாக என்ன நடக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க்.
10, ஒரு எக்ஸாம்பிளுக்குலாம் 10 to 6ன்னு வைங்க. ஒரு சில வேலையெல்லாம் உங்களுக்கு ஆரம்பிக்க 10 ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நேரம் காலகாலத்துக்கு ஆரம்பிச்சிடும். 6 முடியாது. இடையில சின்ன ஒரு பிரேக் மாதிரி விட்டுட்டு திருப்பி 8, 8:30 வரையும் ஆயிரும். வீட்டுக்கு வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அந்த சனியோட தாக்க எஃபெக்ட்டுங்க. இந்த நேரத்தில் சிறந்தது விவசாயம், சினிமா சம்மந்தப்பட்டது, அக்ரிகல்ச்சரில் புது புது அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்க. அப்புறம் ட்ராவல் சம்மந்தப்பட்டது, இல்லை படிக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. சினிமா, அக்ரிகல்ச்சர், ட்ராவல்ஸு, அப்புறம் டிரான்ஸ்போர்ட். ட்ராவல்ஸு நீங்களும் டிரைவராக கூட போகிறது மாதிரி. ஒரு சில ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று பயிற்சி பெறும் பொழுது அஷ்டமச்சனி தாக்கம் குறையும். ரைட். பொதுவாக உங்களுக்கு லாபகரமாக சூழ்நிலை உண்டு, பண வருவாய் உண்டு. உங்கள் ரெண்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா 9 10க்கு இடம் மாறிட்டு இருக்கிறார். இப்போ பணத்துக்கு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, பணம் தொழிலிருந்து வருகின்ற லாபங்கள் வருகிற காலகட்டம் உண்டு, பண வருவாய் உண்டு, லாப நோக்கமான சிந்தனைகள் இருக்கும். பொதுவாக சிம்மராசினாலே பார்த்திங்கன்னா வளர்ச்சி உண்டு, எப்பவுமே வளர்ச்சி உண்டு, தைரியம் உண்டு, நிர்வாகத்திறமை இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டி. என்னங்க சிங்கம் சிங்கம் தானே, தனித்தாக இருந்தாலும் கூட்டமாக இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா குயிக் டிசிஷன், குயிக்காக டிசிஷன் எடுப்பாங்க. ஸ்ட்ராட்டஜிக் பேசுகிறது, அதாவது பேச்சுவார்த்தையிலே பார்த்திங்கன்னா ஒரு சில நுணுக்கங்களை பயன்படுத்துவாங்க. ரொம்ப டீப்பாக நண்பர்களாக இருக்கிற உங்களுக்கு மட்டும்தான் சிம்மராசிக்காரங்களை புரிஞ்சிக்க முடியும். ஒன்று உறவினர்களோ இவங்கள தான். இப்போ எந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டே டெசிஷன் இருக்கும், முடிவு எடுத்துகிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். ரைட். இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரீதியான சிந்தனைகள் ஓடுகிற காலகட்டம், குழந்தை சம்மந்தப்பட்டது, அதான் குழந்தை சம்மந்தப்பட்டது. இப்போ குழந்தைக்கு உண்டான காலகட்டம், குழந்தை வளர்ச்சி பெறுகிற காலகட்டம், ஸ்கூலில் புதுசாக சேர்த்துறது மாதிரி இருக்கும், குழந்தை ஸ்போர்ட்ஸில் இருக்கிறது, குழந்தைகளாகவும் குழந்தை இருக்கிறது, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிரிந்த உறவுகள் சேரும். நிறைய பேர் டைவர்ஸ் ஆகி நிறைய பிரச்சனைகள் கேட்டுட்ருக்காங்க. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், கணவன் மனைவி அந்யூன்யம் இருக்கும். இதெல்லாம் ப்ளஸ்ஸு. பிஸ்னஸ் பார்ப்போம். பிஸ்னஸ் ரீதியாக நல்லா பண்ணுங்கள். பிஸ்னஸ் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு. கையெழுத்து போடுறது இது மாதிரி யோகம் உண்டு. நிறைய பேர் கம்ப்யூட்டர் புதுசாக வேலைக்கு போய்ட்டு சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு, அதையும் பண்ணலாம். அதை ஒரு டைம் பார்த்துட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த ஃபீல்டோட எக்ஸ்பெக்டோ இல்லை ஒரு ஒப்பீனியன், அஸ்ட்ராலஜர் ஒப்பீனியனோ கேட்டுக்கிறது ரொம்ப நல்ல முக்கியமான கால சூழ்நிலை. அதை தவிர்த்திட வேண்டாம், அது ரொம்ப முக்கியமான. 11ஆம் அதிபதி உங்களுக்கு புதன், அவரே நல்ல நிலைமையில் வலுவான நிலையில் இருக்கிறனால லாபங்கள் உண்டு. லாபத்தின் மூலம் வளர்ச்சிகள் ஏற்படுகிற காலகட்டம். உங்கள் 12ஆம் அதிபதி இருக்கிறனால கோயில் கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சீர்திருத்தங்கள் இருக்கிற காலகட்டமாக இருக்கிறது. இப்போ உங்கள் 4ஆம் அதிபதி செவ்வாய் 12 இருக்குது, 4 குறி 12. இப்போ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட சர்வீஸ் விடுறது, டயர் மாற்றுறது, இந்த மாதிரி இருக்கும். தாயின் உடல்நிலையை கொஞ்சம் கவனிக்கிறது, இது மாதிரி சிந்தனைகள் வருகிற உண்டு.
தாய் மட்டுமா, தந்தைக்கும் 12ஆம் இடம். அப்போ மருத்துவமனைக்கு இப்போ போயிட்டு வர்றது, ஒரு சிலர் இப்போ தான் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு சிலருக்கு மருத்துவமனை போக வேண்டியது, சின்ன செக்கப்பு, மேஜர் செக்கப்பு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சிறு மருத்துவ செலவு இருக்குது. அதை பார்த்து அதை பார்க்க வேண்டியது. சரி, வர வேண்டிய பணங்கள் இப்போ வருகிற காலகட்டம், ரொம்ப நாளாக வர வேண்டிய பணங்கள் கேட்டு வாங்க வேண்டிய காலகட்டம் பாருங்கள். சிந்தனைகள், மன ஒடுக்கங்கள் தேவை. நிறைய குழப்பங்கள், நிறைய சிந்தனைகள் இருக்கும். நல்லா தூங்கினாலே ரிலாக்ஸ் ஆயிரும். பொதுவாக தொலைதூர பயணங்கள் இந்த மாதம் தவிர்ப்பது நலமுங்க. ரொம்ப தூரம் தொலைதூரம் தேவையில்லை, கொஞ்சம் லோக்கலில் இருங்க. ஏன்னா 3ஆம் மதிப்பு 8ல் இருக்கிறனால கொஞ்சம் பார்க்கணும். செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டது இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனம். ஆல்ரெடி 2 மாதம் சுக்கிரனங்க தான் இருக்குது. செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டு, மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்காங்க. பேச்சுவார்த்தைகள் சுமூகமான நிலைகள் முடியும். கமிஷன் வகை வருமானங்கள் உண்டு. சீட் நடத்துகிறவங்க கமிஷன் வகை உண்டு. ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறது. மாணவர்களுக்கு யோகமான சூழ்நிலை. அதாவது வளர்ச்சி, படித்தோம் முடித்தோம் வேலை அப்படிங்கிற மாதிரி. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூவில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண வேண்டிய, கேம்பஸ் இன்டர்வியூ சொல்கிறத விட வேறு ஒரு கேம்பஸுக்கு தான் போவாங்க. அது இந்த காலத்துக்கு எப்படின்னு தெரில. ஆல்ரெடி கேம்பஸ் இல்லாமல் அவுட்டரில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதையே நீங்கள் முயற்சி செய்யுங்க. வேலைக்கு கொஞ்சம் தொலை தூரமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. லோக்கலில் கொஞ்சம் வேலை தான் வெளியே தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை தான். நீங்கள் பார்த்திங்கன்னா வணங்க வேண்டிய தெய்வம் அலங்காரமுள்ள பெண் தெய்வம், இல்லை லக்ஷ்மிக்கே பிடிச்சிக்கலாம். லக்ஷ்மி அஷ்டலட்சுமி வழிபாடுகள் ரொம்ப சிறந்தது. அது ரொம்ப முக்கியம். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய ஒரு இதாக இருக்கும். புடவை சாத்தி வழிபாடு செய்ய வேண்டியது பெண்டிங்கை தான் செஞ்சுக்கோங்க. அத்தை என்ற உறவுக்கு புடவையை கொடுக்க வேண்டியது இருந்தால் அதை பாருங்கள். இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த முதுகு வலி, முதுகு கழுத்து சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு பெயின் இருந்தால் உடனே பாருங்கள். ரைட். இப்போ பயன்படுத்த வேண்டிய எண்கள் 2, 1, குறிப்பாக 5. இதெல்லாம் யோகத்தின் உச்சமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தவங்களுக்கு தன் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நிறைய விஷயத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். உங்கள் பேர், நியூமராலஜி படி அந்த மாதிரி இருந்தால் அதையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம் இந்த மாதிரி அனைத்துக்கும் கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.